ஹாய், நான் மேகலா. திருமணம் கூடி வர்றதுக்கு பதினோரு கரணத்தில் இந்த பத்திரை கரணத்தன்றைக்கு திருச்செந்தூர் முருகரை வழிபாடு செய்கிறது ரொம்ப நல்லது. ஆறு பத்திரை கரணம் வந்து வழிபாடு செய்யணும். திருச்செந்தூருக்கு போக முடியாதவங்க நம்ம வீட்டிலையே திருச்செந்தூர் ஃபோட்டோ, திருச்செந்தூர் முருகரோட ஃபோட்டோ இருந்தால் அதை வச்சு கூட வழிபாடு செஞ்சுக்கலாம். மங்களகரமான விஷயங்கிறதுனால மஞ்சள் நிறத்தில் உள்ளதெல்லாமே இன்னைக்கு வ பயன்படுத்துறது நல்லது. யாருக்கு திருமணம் நடக்கணுமோ அவங்க இந்த பத்திரை திற கரணத்தன்றைக்கு மஞ்சள் நிறத்தில் புடவையோ சுடிதாரோ எதுனாலும் அணிஞ்சிக்கலாம். வீட்டில் வழிபாடு செய்கிறதா இருந்தாலும் சரி, கோவிலில் போய் வழிபாடு செய்கிறதா இருந்தாலுமே தீபம் வந்து எலுமிச்சம்பழம் தீபம் ஏற்றணும். ஒரு பழத்துக்கு ஒரு தீபம்னு சொல்லி ரெண்டு எலுமிச்சம்பழத்தில் ஆறு எலுமிச்சம்பழம் வாங்கி அதில் ரெண்டு எலுமிச்சம்பழத்தில் தீபம் ஏற்றணும். திரியும் மஞ்சள் நிற திரி பயன்படுத்தணும். மஞ்சள் நிற திரி இல்லைன்னா வெள்ளை நிற திரியை மஞ்சளாக்கி மஞ்சள் திரியாக பயன்படுத்திக்கலாம். ஒரு எலுமிச்சம்பழத்தை முருகரோட வேலில் குத்தி வைக்கணும். இன்னொரு எலுமிச்சம்பழத்தை முருகரோட பாதத்தில் வச்சு எடுக்கணும். பாதத்தில் வைக்கிறதுக்கு முன்னாடி நம்ம கையில் அந்த எலுமிச்சம்பழத்தை எடுத்து நம்மளுக்கு திருமணம் கூடி வர்றதுக்கு பிரார்த்தனை பண்ணிட்டு முருகரோட பாதத்தில் வைக்கணும். ஒரு எலுமிச்சம்பழத்தை எலுமிச்சம்பழம் சாதம் நெய்வேத்தியமாக வச்சு வழிபாடு செய்யணும். முருகரோட பாதத்தில் எலுமிச்சம்பழம் வைக்கும்போது ரெண்டு எலுமிச்சம்பழம் வச்சு அதில் ஒரு எலுமிச்சம்பழத்தை நைட்டு எடுத்து திருமணம் நடக்கிறவங்களுக்கு தலையை சுற்றி மூணு தடவை சுற்றி முச்சந்தியில் போட்டுறணும். கோவிலில் போய் பண்ணுறதா இருந்தால் அந்த ஆறு பத்திரை கரணத்தன்றைக்கு கோவிலுக்கு வர்ற ஆறு பேருக்கு, வீட்டில் பண்ணுறதா இருந்தால் வீட்டுக்கு ஒரு ஆறு பேரை வர சொல்லி ஆறாவது பத்திரை கரணத்தன்றைக்கு அவங்களுக்கு சாரி, ப்ளவுஸு, மஞ்சள் சரடு, விரலி மஞ்சள், மஞ்சள் குங்குமம், மஞ்சள் நிற பூ, வெற்றிலை பாக்கு இதெல்லாமே ஒரு மஞ்சள் கலர் ப க கவர்லேயோ பையிலையோ வச்சு தாம்பலம் கொடுக்கலாம். இந்த வழிபாடை ஆறு பத்திரை தினத்தன்று வழிபாடு செய்தால் காலதாமதம் ஆகிட்டு இருந்த திருமண ஏற்பாடுகள் விரைந்து நடக்கும். திருமணம் கூடி வர வாழ்த்துக்கள். Thank you.